கலை ரசனையும் இனிமையான பேச்சும் மற்றவர்களுக்கு உதவும் மனப்பாங்கும் உடைய இனிய கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் பங்குனி மாதம் 1ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவோடு சேர்வது உங்களுடைய பேச்சில் நிதானம் தவறுவதும் அந்த நேரத்தில் இந்த பேச்சை பேசியிருக்க வேண்டாம் என்று உங்களுக்கே மனம் வருத்தம் தரக்கூடிய தன்மையையும் வெளிப்படுத்தும் மாதம். மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு பேச்சில் கவனமோடு இருக்க வேண்டிய மாதமாகும் இந்த பங்குனி மாதம். எவ்வளவு பொறுமையாக இருந்தாலும் வாழ்க்கை துணைவரிடமும் நண்பர்களிடமும் தற்காலிகமான பிரிவு, கோபம், பகை ஏற்படுத்தும் மாதம். மிகுந்த கவனத்துடன் ஒவ்வொரு நாளும் தீவிர வைராக்கியத்தோடு பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டும், கோபத்தை தவிர்க்க வேண்டும் என்று வைராக்கியத்தோடு செயல்பட வேண்டிய மாதம் இது. மற்றபடி பணப்புழக்கம், பண தேவைகள், தொழில் வளர்ச்சி இவை அனைத்தும் மிக சிறப்பாக இருக்கும். கோபப்படுகிறதை மட்டும் தவிர்க்க வேண்டிய முக்கியமான மாதமாகும் இது.